Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ்பிஐல உங்களுக்கு கணக்கு இருக்கு அப்படின்னா இந்த பதிவு ஒரு இம்பார்ட்டன்ட். சில நேரங்கள்ல இது மாதிரி வங்கியிலிருந்து நான் சில அப்டேட் வரும்பொழுது அதை பெருசா கண்டுக்கவே மாட்டேன். ஆனா நாங்க வந்துட்டு ஒரு லேண்ட் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது அமையுது. நாங்கன்னா எங்களை எங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க அப்படி அவங்க லேண்டு வாங்கும் பொழுது அதுல பண பரிவர்த்தனை செய்யும் பொழுதுதான் தெரியுது இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்றது. அப்ப இந்த அப்டேட்டிங் அப்டேட்டிங் அப்படின்றத நம்ம நிறைய பேர் கவனிக்கிறதே கிடையாது. அடுத்தது நான் கார் லோன் முடிக்கும் பொழுது அப்பயும் எனக்கு வந்துட்டு ரொம்ப தலைவலி ஆயிடுச்சு. இந்த பணத்தை அக்கௌண்ட்ல போடுறது, அதை எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால ஒரு பேங்கிங்ல ஒரு அப்டேட் வருதுன்னா அதை சாதாரணமா எடுத்துக்காதீங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்க, நம்ம வந்துட்டு ஐஎம்பிஎஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நம்ம எஸ்பிஐல நெட் பேங்கிங் மூலியமா அனுப்பலாம், இல்ல எஸ்பிஐ YONO ஆப் மூலியமா வந்து அபிஷியல் ஆப் மூலியமா நீங்க வந்துட்டு அனுப்பலாம். அப்படி அதில் அனுப்பும் பொழுது உடனடியாக நம்ம அனுப்பக்கூடிய பணம் ஒருத்தருக்கு போய் சேரணும் அப்படின்னா ஐஎம்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஐஎம்பிஎஸ் அப்படின்றது என்னன்னா, நீங்க எப்படி ஸ்கேன் பண்ணி ஒரு பேமெண்ட் அனுப்புற அடுத்த செகண்டே ஒருத்தருக்கு போயிடுது, அதே போலதான் இதுவும் நடக்கும். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஐஎம்பிஎஸ் அப்படின்றதுக்கு வந்துட்டு பேமெண்ட் அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டுட்டாங்க. அதாவது இருபத்தஞ்சாயிரம் ரூபா இந்த மாதிரி வந்துட்டு பேமெண்ட் பண்ணும்பொழுது ஜிஎஸ்டியோட ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து எக்ஸ்ட்ரா, அந்த ப்ரைஸ் டீட்டெயில் நான் சைடில் கொடுக்குறேன் பாருங்க. அந்த ஜிஎஸ்டியோட வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இப்போ ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே அனுப்புறீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க அது வந்துட்டு ஒரு சார்ஜஸ் அப்படின்றது வருமா. ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இந்த மாதிரி நம்ம அனுப்பும் பொழுது பெரிய தொகை அப்படின்றது இல்லை. பட் ஆனால் வந்துட்டு அதில் ஒரு சின்ன தொகை அப்படின்றது வந்து போட்டிருக்காங்க, சார்ஜஸ் கொண்டு வந்திருக்காங்க. இது ஏன் இவ்வளோ பேசும் பொருளாக இருக்குன்னா, இதுக்கு முன்னாடிலாம் இது இலவசம், இப்போ அதுல ஒரு ரூபா ஜாயின் பண்ணாலும் அது பெரிய தொகை. அதாவது இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த கட்டமா இவங்க நம்ம வந்துட்டு இந்த ஆன்லைன் மூலியமா வந்துட்டு சில ரிவார்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வருது பாத்தீங்களா, இந்த ரிவார்ட்ஸ் பாயிண்ட்க்கும் சில கட்டமைப்பு அதாவது கட்டுப்பாடுகள் அப்படின்றது கொண்டு வந்திருக்கிறாங்களாம். முதல்லலாம் அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணக்குள்ள அந்த ரிவார்ட் பாயிண்ட்லாம் கிடைக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் இதுலயும் அந்த மாதிரி வந்துட்டு இந்த ரிவார்ட் பாயிண்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு சில க கட்டுப்பாடுகள் கொண்டு வந்திருக்கிறாங்களா, அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த அப்டேட்டிங் வந்துட்டு நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க வந்துட்டு எவ்வளோ ஒரு மாசத்துக்கு எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றத ஐஎம்பிஎஸ் சொல்லி அனுப்புறீங்க, இது வரைக்கும் நீங்க அனுப்பியிருக்கீங்களா அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி உங்களுக்கு சார்ஜஸே இல்லாம நீங்க பணம் அனுப்பணும் அப்படின்னா நெஃப்ட் மூலியமா வேணா அனுப்பிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த ஆட்டோ பேலாம் இந்த மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி நீங்க வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க நெஃப்ட் மூலியமா பண்ணிக்கோங்க. நெஃப்ட்னா ஒரு ஷெட்யூல் போட்டு வச்சிருவாங்க, அந்த ஷெட்யூலுக்கு அந்த பணம் அப்படின்றது போயிடும். அந்த மாதிரி வேணா நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்றத வந்துட்டு சொல்லியிருக்காங்களா. இந்த அப்டேட்டிங் எப்படி இருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இனி இது போன்ற வந்துட்டு நல்ல செய்தி சுருக்கமா நிறைய நியூஸ் அப்படின்றது ஃபினான்ஷியல் தொடர்பாக நான் எடுத்துட்டு உங்களுக்காக கொடுக்கலான்னு இருக்கேன். அதெல்லாம் உங்களுக்கு தேவைன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பெல் பட்டன் இருக்கு, ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.